ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸோட அசிஸ்டன்ட் கோச் அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. தமிழ் தலைவாஸ் சீசன் லெவலில் பார்த்தீங்கன்னா பிளே ஆஃபுக்கு குவாலிஃபை ஆகல. அதனால பார்த்தீங்கன்னா கோச்சஸையும் மாற்றிருக்காங்க. உதயகுமார் அண்ட் சேரலாதன் இந்த ரெண்டு பேர்த்தையும் பார்த்தீங்கன்னா கோச்சில் இருந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. தமிழ் தலைவாஸ் இந்த மாசமே பார்த்தீங்கன்னா கோச்சஸ் அப்டேட்டை விட்டுட்டாங்க. ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸுக்கு கோச்சா இருந்த சஞ்சீவ் பலியான பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் இப்போ ஹெட் கோச்சா நியமிச்சிருக்காங்க வரப்போற சீசன்ல. இப்போ ஒரு சில டீம்லாம் பார்த்தீங்கன்னா சீசன் டுவெல்லுக்கு நியூ யங் பிளேயர்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா அந்த அப்டேட் இன்னும் கொடுக்கல. பட்னா பைரேட்ஸ், புனேரி பல்டன்லாம் பார்த்தீங்கன்னா நியூ யங் பிளேயர் ரெண்டு பிளேயர்ஸ் எடுத்திருக்காங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸும் கூடிய விரைவில் நியூ யங் பிளேயர் லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிடுவாங்க. தமிழ் தலைவாஸோட ஹெட் கோச் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னா அந்த அசிஸ்டன்ட் கோச் அப்டேட்டை பத்தி தமிழ் தலைவாஸின் ஹெட் கோச்சாக நியமிக்கப்பட்டுள்ளதா எனக்கு பெருமையும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காரு. தமிழ் தலைவாஸ் அசிஸ்டன்ட் கோச்சை பத்தி நாங்கள் இன்னும் முடிவு செய்யவில்லை, முடிவு எடுத்தவுடன் அதை அணியை அறிவிக்கும் என்று சொல்லியிருக்காரு. எப்படியும் ஒரு சில வீக்ல பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட்டை பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் இருந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. தமிழ் தலைவாஸ் அசிஸ்டன்ட் கோச்சா யார் வருவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கபடி அப்டேட் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Bye bye.